ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவன்டீன் டிபிஓவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். செவன்டீன் டிபிஓ அப்படின்றது செவன்டீன் டேஸ்க்கு முன்னாடி உங்களோட ரெண்டு ஓவரியில் ஏதாவது ஒரு ஓவரியிலேருந்து மெச்சூரான எக் வந்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்து ஸ்பெர்ம் கூட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆகிருக்கும். அதுதான் செவன்டீன் டிபிஓ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ செவன்டீன் டிபிஓவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டைம். நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ், ரெண்டாவது லூட்டியல் ஃபேஸ். ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு டே ஆஃப் பீரியட் இருக்கு இல்லையா, நீங்கள் பீரியட் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து உங்களுக்கு எப்போது ஓவுலேஷன் நடக்குதோ அது வரைக்கும் இருக்க ஃபேஸ் வந்து ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இருபத்தி எட்டு நாள் சைக்கிள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து ஃபோர்டீன்த் டே நடக்கும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ அந்த ஃபோர்டீன் ஃபஸ்ட்டுலேருந்து ஒன்லேருந்து ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் இருக்க அந்த ஃபேஸ் தான் ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த ஃபேஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லூட்டியல் ஃபேஸ். இது வந்து செகண்ட் ஃபேஸோட செகண்ட் ஃபேஸ் எப்போத்துலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து அடுத்த பீரியட் பீரியட் நடக்குது இல்லையா, அது வரைக்கும் இருக்க ஃபேஸ் வந்து லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிக்கும். சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, உங்களுக்கு வந்து பீரியட் ஆக போகுது அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து குறைய ஆரம்பித்து உங்களுக்கு பீரியட் டைமில் வந்து ரொம்ப கம்மியாயிடும். இப்போ நீங்கள் செவன்டீன் டிபிஓவில் இருக்கும்போது சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு நியூ ஆர்கன் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கும், ஒரு புது உறுப்பு. அதுதான் பிளாசண்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நஞ்சுக்குடின்னு சொல்கிறது. அது வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இந்த பிளாசண்டா தான் உங்களோட பேபிக்கு தேவையான சத்துக்களை வந்து எடுத்துகிட்டு போய் அந்த பேபிக்கு கொடுக்கறது. இது இதுதான் ரெஸ்பான்சிபிள். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஹெச்சிஜி வந்து பிளட்டில் பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து பதினோரு நாளுக்குள்ளே, அதாவது ஃபெர்டிலைஸ் ஆன ஆறு நாள்லேருந்து பதினோரு நாளுக்குள்ளே ஹெச்சிஜி வந்து பிளட்டில் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிஜி லெவல் வந்து நம்ம டிடெக்ட் பண்ண முடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. ஆனால் யூரின் டெஸ்ட் நம்ம எடுக்கும்போது அது நீங்கள் பீரியட் டிலே ஆகி ஒரு ஒன் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணும்போது தான் அது தேவையான அளவுக்கு அதிகமாகி நம்ம யூரின் டெஸ்ட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்கும். ஸோ செவன்டீன் டிபிஓவில் நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆகிருக்கு, நீங்கள் செவன்டீன் டிபிஓவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் தாராளமாக பி ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபோர்டீன் டிபிஓ, அதாவது நீங்கள் டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிளாக இருந்தால் ஃபோர்டீன் டிபிஓவில் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். அப்படி பீரியட்ஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் டிபிஓவில் நீங்கள் எப்போ வேணால் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னா ஒரு நாள் தள்ளி போனால் கூட நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது லேசான கோடோ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் சப்போஸ் உங்களுக்கு இரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒன் வீக் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஏர்லியாக எடுக்கும்போது ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து நெகட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த டைமில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஜி வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நல்லா டார்க்காகவே வந்து ரெண்டு லைன் காமிச்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஜி தேவையான அளவுக்கு இன்னும் உற்பத்தி ஆகலை, நம்ம உடம்புக்குள்ளே வரல அப்படின்னா, அதாவது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ஹெச்சிஜி வந்து டபுள் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் ஹெச்சிஜி தேவையான அளவு வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து லேசான கோடு தான் வரும். ஸோ ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து எடுக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட பீரியட்ஸ் தள்ளி போன அடுத்த ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்போது நெகட்டிவ் வருது, பட் உங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் கூட வெயிட் பண்ணி திரும்பவும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபெ ஃபெயிண்ட் லைன் வருது, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஃபெயிண்ட் லைன் வருது, அப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையா அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்தால் ஃபெயிண்ட் லைன் வந்தாலுமே அது பாசிட்டிவ் தான். என்ன காரணம் அப்படின்னா ஹெச்சிஜி வந்து இன்னும் தேவையான அளவுக்கு கிட்டில் டிடெக்ட் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னும் வரல. ஸோ அதனால தான் ஃபெயிண்ட் லைன் வருது, இதுதான் ரீசன். ஸோ இந்த மாதிரி ஃபெயிண்ட் லைன் வரவங்க இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் வெயிட் பண்ணி திரும்ப நீங்கள் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஏர்லியாக டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபால்ஸ் நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபால்ஸ் நெகட்டிவ்னா என்னென்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனாலுமே ப்ரெக் நீங்கள் வந்து யூரின் டெஸ்ட் எடுக்கும்போது நெகட்டிவ் ரிசல்ட் வருது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு காமிக்குது. இதுதான் வந்து ஃபால்ஸ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப ஏர்லியாக எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபால்ஸ் நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செவன்டீன் டிபிஓவில் என்னென்ன pregnancy symptoms இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸாக உங்களுக்கு வந்து பீரியட் மிஸ் ஆகிருக்கும், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, குமட்டல், வாமிட் வர மாதிரி ஃபீல் ஆகுறது, பிரெஸ்ட் பெயின் இருக்கும், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும். இது எல்லாமே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர சிம்டம்ஸ் தான். இது ஆப்வியஸாக early pregnancy symptoms நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து எந்த சிம்டமுமே இல்லை, ஸோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து pregnancy symptoms வந்து பீரியட் டிலே ஆன ஃபஸ்ட்டு செகண்ட் டேலேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து சிம்டம்ஸே ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து சிம்டம்ஸ் எதுவுமே இல்லைனாலும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் செவன்டீன் டிபிஓவில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் தாராளமாக எடுத்து பார்க்கலாம். ஃபெயிண்ட் லைன் வந்தது அப்படின்னா இன்னும் ஒரு டூ டேஸ் கழித்து திரும்ப டெஸ்ட் பண்ணி பாருங்கள். All the best. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.